படுத்திருந்த அறையின் கதவு இடுக்கின் வழியே சலசலவென தண்ணீர் சத்தம் கேட்டு கண் விழித்து லைட்டை போட்டபோது லைட் எரியவில்லை. அருகிலிருந்த செல்போனை எடுத்து அதிலுள்ள லைட்டை எரியவிட்டு பார்த்தபோது அறை முழுதும் தண்ணீர் நிறைந்திருந்ததைக் கண்டு அதிர்ந்து அறைக்கதவை திறந்தபோது மேலும் தண்ணீர் வேகமாக அறைக்குள் வந்து கட்டிலின் மீது இருந்த பெட்டை நனைக்கவிருந்த நிலையில் அச்சத்தின் உச்சத்துக்கே சென்றாள் நிகிலா. பதட்டத்துடன் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு முழங்கால் அளவு தண்ணீரில் கீழாடை நனைந்தபடி மெதுவாக எட்டு வைத்து நடக்க இயலாமல் உந்தி நடந்து படிக்கட்டுகளில் ஏறி மொட்டை மாடியில் பெட்டை போட்டு படுக்க வைத்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். கீழே பார்த்தபோது போர்டிகோவில் நின்றிருந்த கார் பாதி அளவு தண்ணீரில் மூழ்கிக் கொண்டிருந்தது. தண்ணீரின் நாற்றம் இரவு சாப்பிட்ட உணவை வயிற்றிலிருந்து வாய்வழியே வெளியேற்ற பார்த்தது. நிகிலாவுக்கு வெளிநாட்டு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் லட்சங்களில் கிடைக்கிறது. கணவன் மகிழனும் நன்றாக படித்து வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறான். பெண் குழந்தைகள் இரண்டு பேருடன் எதிர்காலத்தில் உள்நாட்டில் செட்டிலாகும் பொருட்டு குழந்தைகளை இங்கேயே படிக்க வைக்க வேண்டுமென கருதியதால் சென்னையிலேயே ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவன விளம்பரத்தை பார்த்து இரண்டு படுக்கையறை கொண்ட வீட்டை இருக்கும் சேமிப்பு போக கோடிகளில் லோன் போட்டு வாங்கி மனைவி குழந்தைகளை இங்கேயே விட்டுவிட்டு தான் மட்டும் கூடுதல் சம்பளம் கிடைப்பதால் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்த்து வீட்டுக்கடனை கட்டி வந்தான். மகிழனும் சேலத்தில் இருக்கும் சொந்த ஊரில் தோட்டத்துக்குள் கடன் வாங்காமல் இருக்கும் பணத்தில் வீட்டை கட்டிவிட்டு சென்னையில் வாடகை வீட்டில் இருந்து குழந்தைகளை படிக்க வைத்து வயதான காலத்தில் உள்ளூரில் பெற்றோர் மற்றும் உறவுகளுடன் வாழ்ந்துவிடலாம் என நினைத்திருந்தான். ஆனால் மனைவி நிகிலாவோ நகரத்து ஆடம்பரமான வாழ்க்கை மீது அதீத காதல் கொண்டிருந்த காரணத்தால் சென்னையிலேயே வீடு வாங்க வேண்டுமென பிடிவாதமாக தான் எண்ணியதை சாதித்திருந்தாள். நிகிலா எல்லோரும் ஒரே பக்கமா வாழணும்னு ஆசைப்படும் போது ஐம்பது மடங்கு விலை அதிகமாகத்தான் செய்யும். இடப்பற்றாக்குறையால மழைநீர் வடிஞ்சு போகக்கூட இடம் விடாம வீடுகளை கட்டுனா ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு மழை அதிகமாக பெய்யும் போது வீட்டுக்குள்ளதான் தண்ணி வரும். அதோட சாக்கடையும் கலந்து வரும். ஏற்கனவே கழிவு நீரை சுத்திகரித்து தான் யூஸ் பண்ணுறோம். நல்ல காத்தும் கிடைக்கிறதில்ல என வீடு வாங்கும் ஆசையை கைவிடுமாறு தன் மனைவியிடம் கெஞ்சலாக கூறினான். நீங்க இன்னும் உங்க தாத்தா காலத்திலேயே இருக்கீங்க. ஏற்கனவே வீடு வாங்கியிருக்கிறவங்க என்ன முட்டாள்களா? எல்லாரும் நல்லா படிச்சவங்க. வீடு கட்டி விற்கிறவங்க பல அவார்டு வாங்கினவங்க.
அந்த டிவிலேயே விளம்பரம் கொடுக்குறாங்கன்னா சும்மாவா? இன்னைக்கு நாம் புக் பண்ணலைன்னா நாளைக்கு இந்த வீடு நமக்கு கிடைக்காது. அவ்வளவு டிமாண்டு இந்த பகுதிக்கு. என்னோட கம்பெனி போக நல்ல நல்ல ஸ்கூல் வேற பக்கத்துலேயே இருக்கு. வயசான காலத்துல நம்ம தாத்தா பாட்டி மாதிரி ஆடு மாட்டுக்குள்ளே மண்ணு காட்டுக்குள்ள வாழணும்னு நமக்கு என்ன விதியா? இந்த சிட்டியில வீட்டை வாங்கினா சட்டியில சமைக்கணும்னு அவசியமில்லை. ஒரு நொடியில ஆர்டர் போட்டா ஆவி பறக்க வேணுங்கிற சாப்பாடு கிடைக்கும். வீட்டு கடன் முடிச்சிட்டு சம்பாதிக்கிற பணத்தை பேங்க்ல போட்டுட்டா வட்டி பணத்துல சந்தோஷமா வயசான காலத்தை ஏசியில குளுகுளுன்னு காலத்தை கழிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிச்சாங்கிற மாதிரி யோசிக்காம இப்பவே வீட்டை புக் பண்ணுங்க என பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமலும் வீடு கட்டப்பட்டிருக்கும் இடத்தை பற்றி யாரிடமும் விசாரிக்காமலும் தான் தவறு செய்து விட்டதாக நினைத்து கண்ணீர் சிந்தினாள் நிகிலா.